அதிமுக ஆட்சியில் நிவாரணப் பணிகள் வேகமாகவும் விரைவாகவும் நடைபெற்றது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளையும் வென்று காட்டுவோம் என்ற வரலாற்றை படைப்போம் என ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் பேச்சு.
பேருரையாற்ற வருகை புரிந்திருக்கும் ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், The achievers never expose themselves, but their achievement expose them என்று சொல்லுவார்கள். சாதனையாளர்கள் தங்களை எப்பொழுதும் வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள், ஆனால் அவர்கள் செய்த சாதனை அவர்களை வெளிப்படுத்தும் என்று கூற்றிருக்கிறாங்க. கழகத்திலே தலைமையக செயலாளரில் இருந்து கொள்கை வரப்பு செயலாளர் வரை பல்வேறு பொறுப்புகளை வைத்து நிதிநிலை அறிக்கையிலே கல்வித்துறைக்கு அதிகமாக நிதியை ஒதுக்கினார்கள் என்று சொன்னால், ஒரு நாடு முன்னேற வேண்டுமானால் கல்வியினுடைய ஆற்றல் அதிகமாக இருக்க வேண்டும், கல்வி கற்போருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும் என்ற சீரிய அடிப்படையிலே தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் கல்வித்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சிந்திக்க வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இது முக்கியமான தேர்தல். 40 தொகுதியில் புதுச்சேரி, பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதிகளையும் வந்து நம்ம வந்து ஜெயிக்கணும். ஏன்னா வந்து மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2014 இருக்கும்பொழுது இந்தியாவில் வந்து மிகப்பெரிய மூன்றாவது கட்சியாக அங்கே டெல்லியில நாம இருந்தோம். அதே போல நம்ம பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டும். நீங்க வந்து ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். வாக்குகள் அனைத்தும் இரட்டை இலை சின்னத்துக்கே அளிக்க வேண்டும். யாரை கட்சி வேட்பாளராக அறிவிக்கின்றதோ அந்த வேட்பாளர் இந்த ஊர்ல பெட்டி இருந்த, ஏன்னா மேவானி பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டியதில்லை. இங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அசைக்க முடியாத எட்டுக்கோட்டையாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லாம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும்.
கோட்டையில் அமர்ந்து கொண்டிருக்கிற நேரம் அன்னைக்கு அவர் குறிப்பிட்டார், இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில், உலக வரலாற்றில் யாருமே சிந்திக்க முடியாத சிந்தனை ஓட்டம் அவரிடத்தில் இருந்திருக்கிறது. பசி என்றால் என்ன என்பது எனக்கு தெரியும். 3 நாட்கள் நான் பசியோடு வாழ்ந்தவன், பசியோடு பள்ளிக்கு சென்றவன். பள்ளிக்கு செல்கிற குழந்தைகள் பசியோடு மதிய உணவு இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிற போது அந்த குழந்தைகளுக்கு தாயாக தந்தையாக இருந்து பசிப்பிணியை போக்கி ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் எல்லோரும் வியந்து பாராட்டினார்கள். எல்லா மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர் இதற்கு எங்கே நிதி இருக்கிறது என்று கேட்டார். நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற அன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு பேசுகிற போது நம்முடைய முதலமைச்சரை பார்த்து கேட்டார், புரட்சி தலைவரை பார்த்து எழுந்து நின்று கேட்டார், எங்கே உங்களுக்கு நிதி இருக்கிறது, நீங்கள் அந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறீர்கள், தமிழக அரசுக்கு நிதி இருக்கிறதா என்று கேட்டார். அப்போது அவர் சொன்னார், தாய்மாருடைய கண்ணீரை துடைப்பதற்கு, ஏழை குழந்தையுடைய பசிப்பிணியை போக்கி நல்ல கல்வியை தருவதற்கு தமிழக அரசிலே நிதி இருக்கிறதோ இல்லையோ எனக்கு கவலையிலே துண்டேந்து பிச்சை எடுத்தால் திட்டத்தை நிறைவேற்றி காட்டுகிற சொன்ன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நான் எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அவருடைய காலம் பொற்காலமாக அமைந்திருக்கிறது. இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் கடையில் வளரில் 7 பேர் இருந்தார்கள். 8வது வள்ளலாக தமிழகத்திலே பவனி வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்பதை நான் இன்றைக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், அந்த தங்க தலைவன் ஏழை குழந்தையுடைய பசிப்பிணியை போக்கினான், ஏழை குழந்தைகளுக்கு சீருடை வழங்கினான், ஏழை குழந்தையுடைய கல்வியை பெறுவதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றினான், பசிப்பிணியை போக்கினான், விலையில்லாமல் எல்லோரும் வாழ்வதற்காக பல்வேறு திட்டங்களை தமிழகத்திலே கொண்டு வந்தார். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் அவருடைய காலம் பொற்காலம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்திய நாட்டிலே வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியும், அவருடைய காலம்தான் திரைப்படமாக இருந்தாலும் சரி, அரசு உலகத்தில் அவரை விடுவதற்கு இனி தமிழ் மண்ணிலே எவரும் பிறக்கவில்லை என்ற வரலாற்றை படைத்தார். நான் எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒரு தலைவர் பிறந்தார், இன்றைக்கும் நம்முடைய நெஞ்சங்கள் நீங்கா இடத்தை பெற்றிருக்கிறார். அதே போலதான் புரட்சி தலைவர் மறைந்தார். மறைந்ததற்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்காக வழிகாட்டியாக இருந்தார். தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கிற கப்பலுக்கு வழிகாட்டியாக இருந்து மாடுகளாக இருந்து இயக்கத்தை வழிநடத்தி சென்றார். புரட்சி தலைவர் அம்மா காலத்திலிருந்து மாண்பு எடப்பாடியார் இருக்கும் வரை 53,72,000 மடிக்கணினி வழங்கிய வரலாறு இந்தியாவிலே, உலகத்திலே, தமிழ்நாட்டிலே மட்டும்தான் நடைபெற்றிருக்கிறார். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன்? வளர்ந்து வருகிற கல்வியின் முறைகள், வளர்ந்து வருகிற உலக நாட்டிலே இருக்கிற செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு, வளர்ந்து வருகிற விஞ்ஞான உலகத்தை தெரிந்து கொள்வதற்கு, வளர்ந்து வருகிற இன்றைக்கு கல்வி முறையை மாற்றி அமைப்பதற்கு இந்த லேப்டாப் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிவோம். ஏழை குடிசையிலே வாழுகிற எத்தனையோ ஏழை குடிசைகள் இருக்கிறார். நான் சில நேரங்களிலே வருகின்ற போது நான் நினைப்பேன், கோடீஸ்வரர்களிலே விமானத்திலே வருகிற போது கையிலே இந்த லேப்டாப் இருக்கும், அவர் கணக்கு பார்த்து வருவார். கோவையிலிருந்து சென்னைக்கு வருகிற போதும் சரி, சென்னையிலிருந்து கோவைக்கு வருகிற போதும் அவரோடு வருகிற போது அருகாமையிலே அமர்ந்து கொண்டு கணக்கை பார்த்து வருவார். கோடீஸ்வரர்களிலே இருக்கிற அந்த லேப்டாப் குடிசையிலே வருகிற மாணவருக்கு வழங்கிய வரலாறு இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே மட்டும்தான் நடைபெற்றிருக்கிறார். இதையெல்லாம் எதற்காக குறிப்பிட்டேன் சொன்னால், இந்திய நாட்டை மாற்றி காட்டியவர் தமிழ்நாட்டிலே புரட்சித் தலைவி அம்மா என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. குழந்தைகள் பிறந்துவிட்டால் அந்த குழந்தைகளை திருமணம் செய்வதற்கு தடுமாறிக் கொண்டிருக்கிற எத்தனை ஏழை இருக்கிறார். அந்த ஏழையுடைய கண்ணீரை துடைப்பதற்கு, ஏழை தாய்மாருடைய கண்ணீரை துடைப்பதற்கு தாலிக்கு தங்கத்தை வழங்கினார். பட்டதாரி என்றால் 50,000 வழங்கினார். பட்டதாரி இல்லை என்றால் 25,000 வழங்கிய வரலாறு இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே மட்டும்தான் உருவாக்கப்பட்டது புரட்சித் தலைவி அம்மா என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கம் எங்கே தடுமாறி போகிறது என்று நினைக்கிற போதுதான் மாண்பு எடப்பாடியாருடைய தலைமையேற்று இந்த இயக்கத்தை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் கொண்டாந்து வந்தார். நான் குறிப்பிடுவதற்கு காரணம், சாலை பணிகளாக இருந்தாலும், குடிநீர் திட்டங்களாக இருந்தாலும், ஏழை விவசாயியுடைய கடன் தள்ளுபடியாக இருந்தாலும், வறட்சி வந்தாலும், கஜா புயல் வந்தாலும் அதை நிறைவேற்றி காட்டினார். நான் ஒரு காலத்திலே பேசுகிற போது ஒன்றை சொன்னேன். மேலை நாடுகளே பேசுகிற போது புரட்சித் தலைவி அம்மாவை பற்றி சொல்லுகிற போது புயலை பற்றி சொன்னார். தாய்லாந்து நடைபெற்ற கருத்தரங்கை உலக நாடுகளில் இருக்கிற தலைவர் கலந்து கொள்கிற போது இந்தியாவிலே பல பேர் கலந்து கொண்டார். அப்போது அவர் குறிப்பிட்ட ஒன்றே ஒன்றுதான், இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் தமிழ்நாடு ஒன்று இருக்கிறது புரட்சித் தலைவி அம்மாவுடைய தலைமையில். அங்கே சென்று பாருங்கள், 100 மைல் வேகத்திலே வருகிற சுனாமி அலையை 1000 மைல் வேகத்திலே சென்று அதை நிவாரணப் பணி ஆற்றியிருக்கிற ஒரு வீராங்கனையாக இருக்கிற புரட்சித் தலைவி ஆளுகிற மண்ணிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், தாய்லாந்திலே பேசி கருத்துக்கள் எல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், நிவாரணப் பணிகள் என்பது வேகமாக விரைவாக நடைபெற்றிருக்கிறது. ஏழையின் கண்ணீர் துடைக்கப்பட்டிருக்கிறது. ஏழைகளுக்காக வாழ்ந்த தலைவராக மறைந்தார். மறைந்ததற்கு பிறகு நம்முடைய மாண்பு எடப்பாடியார் பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு திட்டங்களை தமிழகத்திலே சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி காட்டினார். அம்மாவுடைய திட்டங்கள் அனைத்தும் சீராக செய்யப்பட்டிருக்கிறது. சாலை பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ திட்டங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை காட்டிலும் 7.5% இடஒதுக்கீடு என்பது ஏழை குழந்தைகளாக இருக்கின்ற உங்களுடைய குழந்தைகள் மருத்துவராக ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் வருகிற வரலாறு தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று இயேசு பெருமான் சொல்வார். அதே போலதான் இஸ்லாமியர் சொல்வார்கள், இறைவன் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதாக. அதே போல இந்து மதம் சொல்லும், கேட்பதை கொடுப்பவனை உங்களுக்காக வாழ்கிற இயக்கம், உங்களுக்காக திட்டங்களை நிறைவேற்றுகிற இயக்கம். இந்த இயக்கத்தை பொறுத்தவரை மீண்டும் தமிழக மண்ணிலே கால் ஊன்ற வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 நாம் பிடிப்போம், நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவோம் என்ற வரலாற்றை நீங்கள் உருவாக்கி காட்ட வேண்டும். ஒரு பொறுப்பான மனதில் வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்போன் என்ன கொஞ்சம் பின்னாடி.